விஜயகாந்த் அவர் இருந்தார், எதிர்கட்சி தலைவராக வந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருடைய கட்சியில் ஆடுறதுக்கு இல்லை, சீட்டு கேட்குறாருன்னா வந்து அவர் என்னென்னா ரெண்டு கட்சியிலையும் பேசக்கூடாது. ஏதாவது ஒரு கட்சியில் ஸ்ட்ராங்காக திமுகவில் எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க அப்படின்னு அவர் தலைவர்கிட்ட கேட்டால் பரவாயில்ல. அங்கேயும் பேசுகிறது இங்கேயும் பேசுகிறது அது சரியாக அது நான் நியாயமும் இல்லை. ஒன்று இருக்கிறது வந்து விசுவாசமாக இருந்தால் ஒரு பக்கத்தில் விசுவாசமாக இருக்கணும். எந்த இங்கேயும் பேசிக்கிறது அப்புறம் அங்கேயும் பேசிக்கலாம், அதில் தப்பு கிடையாது. கட்சிக்காரங்களோட யாரும் பேசுகிறத பற்றி தப்பு கிடையாது. ஆனால் விசுவாசங்கிறவங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தான் சொல்லி
தேமுதிக பிரேமலதா வந்து ரொம்ப
தாங்க கூட்டணி கட்சி அதெல்லாம் ஒரு கட்சி, பெரிய கட்சியை பற்றி பேசணும்.
விசுவாசம் மற்றும் பெரிய கட்சியை பற்றி பேசுங்கள் என்று கூறும் இவர் அவ்வளவு விசுவாசம் உள்ளவரா என்ற கேள்வி நமக்குள் எழும். 1991ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் வெற்றி பெற்று அமைச்சரானார். அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தார் என்ற புகாரும் இவர் மீது எழுந்தது. அன்றைய ஜெயலலிதா அமைச்சர்கள் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்த அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சிறைக்கு அனுப்புவோம் என்று அன்றைய எதிர்க்கட்சியான திமுக கூறி வந்தது. ஜெயலலிதா ஆட்சி மீது மக்கள் கடுமையான வெறுப்பில் இருந்தார்கள். ஜெயலலிதா ஐந்தாண்டு ஆட்சி முடிந்தவுடன் அதிமுகவிலிருந்து விலகி மக்கள் தமிழ் தேசம் என்ற மிகப்பெரிய கட்சியை தொடங்கியவர்தான் ஜெயலலிதாவின் விசுவாசியான ராஜகண்ணப்பன் அவர்கள். பின்னர் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியை நடத்திய இவர் தன் கட்சியான மக்கள் தமிழ் தேசம் கட்சியை திமுகவுடன் இணைத்து கொண்டு திமுகவின் விசுவாசியானார். 2006ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2009ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து வெளியேறி அதிமுகவில் சேர்ந்து அதிமுகவின் உண்மையான விசுவாசியானார். மீண்டும் 2020ஆம் ஆண்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்து திமுகவின் விசுவாசியானார். 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு அமைச்சரானார். இதுதான் மிகப்பெரிய கட்சியை நடத்தி அதிமுக திமுக என்று மாறி மாறி அமைச்சரான ராஜகண்ணப்பன் அவர்களின் விசுவாசம் என்பதின் அகராதியா என்று கேட்க தோன்றுகிறது.
விஜயகாந்த் அவர் இருந்தார், எதிர்கட்சி தலைவராக வந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருடைய கட்சியில் ஆடுறதுக்கு இல்லை, சீட்டு கேட்குறாருன்னா வந்து அவர் என்னன்னா ரெண்டு கட்சியிலையும் பேசக்கூடாது.
தமிழகத்தின் மூன்றாவது கட்சியான தேமுதிகவுக்கு விசுவாசம் பற்றி வகுப்பு எடுப்பதற்கு முன் உங்கள் சொந்த தொகுதியான சிவகங்கையில் சுயேட்சையாக நின்று நகராட்சி தலைவராக வென்று பிறகு தேமுதிக சிறிய கட்சியா பெரிய கட்சியா என வடை சுடலாம்.
ஏதாவது ஒரு கட்சியில் ஸ்ட்ராங்காக திமுகவில் எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க அப்படின்னு அவர் தலைவர்கிட்ட கேட்டால் பரவாயில்ல. அங்கேயும் பேசுறது இங்கேயும் பேசுறது அது சரியா அது நான் நியாயமும் இல்லை. ஒன்று இருக்கிறது வந்து விசுவாசமாக இருந்தால் ஒரு பக்கத்தில் விசுவாசமாக இருக்கணும். எந்த இங்கேயும் பேசிக்கிறது அப்புறம் அங்கேயும் பேசிக்கலாம், அதில் தப்பு கிடையாது. கட்சிக்காரங்களோட யாரும் பேசுறதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் விசுவாசங்கிறவங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தான்.